Hey guys, இது வரைக்கும் நம்ம சேனலில் gobi 65, gobi Manchurian, கோபியை வச்சு குருமா இந்த மாதிரி தான் செஞ்சு போட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கி இந்த கோபியை வச்சு ஒரு சூப்பரான பஜ்ஜி தான் மக்களை செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு வந்து நான் சக்தி போண்டா பஜ்ஜி மிக்ஸ் இருக்குல்ல, அதுதான் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நம்ம வாட்டர் ஆட் பண்ணி நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அது வந்து இட்லி மாவு இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள், அந்த மாவும் வாட்டரும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. நம்மளுக்கு இட்லி மாவு மாதிரியே கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு பெரிய காலிஃப்ளவர் ஒன்று ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதில் வந்து பூச்சி ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் தூக்கி போட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ப்ளைனாக வந்து அந்த ஃப்ளவர்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல மாவு, அதை வந்து இது எல்லாத்தையுமே நம்ம தூக்கி ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டாச்சு. நம்ம எல்லா காலிஃப்ளவரையும் இந்த மாவுக்குள்ளே போட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கை வச்சு அந்த மாவு ப்ளஸ் வந்து அந்த காலிஃப்ளவர் ரெண்டுத்தையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு மக்களே. இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும், மூடி வச்சுருங்க. இப்போ அதை எடுத்து பார்க்கலாம். நல்லா ஊறி போச்சு. இப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்தால் ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஒரே ஒரு நாளைக்கு இந்த பஜ்ஜி மிக்ஸை செஞ்சு பாருங்கள். காலிஃப்ளவர் பஜ்ஜி வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.